தற்போதைய கால சூழலில் புற்றுநோய்கள் அதிகரித்து வரும் நிலையில் புற்றுநோயின் பாதிப்புகள் குறித்தும் சிகிச்சை முறை குறித்தும் கோவை ராயல் கேர் மருத்துவமனையின் புற்றுநோய் மருத்துவர் டாக்டர் சுதாகர் விளக்கமாக எடுத்துரைக்கிறார்.
சுதாகர், புற்றுநோய் மருத்துவர், Royal Care super speciality hospital கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன்.
சார், ஒரு புற்றுநோய் குறித்து ஒரு ஓவர், புற்றுநோய்னா என்ன?
புற்றுநோய் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய செல்கள் வந்து கட்டுப்பாடு இல்லாம வளர்ச்சி அடையும் போது அதை வந்து புற்றுநோயின்னு சொல்றோம். அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எல்லா செல்லும் உருவாகணும், ஒரு காலகட்டத்துல ஏஜிங்னு சொல்லுவோம், ஒரு கொஞ்ச நாள் உயிர் வாழும், அதுக்கப்புறம் தானா அது இறந்து போயிடும். அந்த ப்ராசஸ் வந்து நின்று போய் கட்டுப்பாடு இல்லாம அது அதோட அழிவும் இல்லாம வளர்ந்துகிட்டே போகிறது பேரு அந்த செல்கள் மாறும்போது அது வந்து புற்றுநோய் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
சார், புற்றுநோய் அப்படிங்கிறது ஒரு த்ரெட்னிங்.
அதாவது கேன்சர் அல்லது புற்றுநோய், நம்ம இதை வந்து முன்னாடி வந்து நம்மளோட இதை பொறுத்த வரையிலும் அந்த டயக்னோசிஸ் வந்துச்சுனாலே ஒரு பெரிய பயம் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ இந்த காலகட்டத்துல இவ்வளோ ஆஹ் அறிவியல் முன்னேற்றம் இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் கேன்சர் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு சுகர், டயபெட்டிஸு, ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவோம், பிபி, இந்த மாதிரி நம்மளுடைய சொசைட்டிலையும் நிறைய பேத்துக்கு இருக்கு. அதே சமயத்துல எப்படி அதையெல்லாம் வந்து சிம்பிளாகவும் வெற்றிகரமாகவும் நம்ம வந்து ட்ரீட் பண்ணி அதை கண்ட்ரோல்ல வச்சுக்கிறோம், குணப்படுத்துறோம். அதே மாதிரி புற்றுநோயும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஆரம்ப காலத்துல கண்டறியும் போது குணப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு நோய் தான். அதனால புற்றுநோய் அப்படின்னு கேட்ட உடனே பயப்பட வேண்டிய அவசியம் பெருசா இல்லை.
சார், இப்போ பெரும்பாலும் கீமோதெரப்பி தான் பண்றோம். பிளஸ் வந்து இப்போ இம்யூனோ இம்யூனோ சிகிச்சையும் இருக்கு. ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கா சார்? எது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கா?
அதாவது என்னன்னா, எல்லாமே காம்ப்ளிமெண்ட்ரி தான். அதாவது புற்றுநோய் சிகிச்சை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, புற்றுநோயை வந்து காமனா ஜென்ரலா பார்த்து பார்க்கும்போது மூணு விதமான சிகிச்சைகள்ல ட்ரீட் பண்ணுவோம். ஒன்று சர்ஜரி, அறுவை சிகிச்சைன்னு சொல்றது. இன்னொன்று வந்து ரேடியேஷன், கதிர்வீச்சு சிகிச்சைன்னு சொல்றது. மூணாவது வந்து மருந்துகள் மூலமா, அதுதான் கீமோதெரப்பி அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப கீமோதெரப்பி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஆஹ் கிட்டத்தட்ட ஆஹ் ஒரு எழுபத்தஞ்சு அறுபதுல இருந்து எழுபத்தஞ்சு வருஷ காலமா நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் அதுவே பல மருந்துகள் அந்தந்த டைம்ல கண்டுபிடிக்கப்பட்டு புற்றுநோய் சிகிச்சைக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சு அதோடைய இம்ப்ரூவ்மெண்ட் பாதி கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டே இருக்கு. இப்போ ரீசெண்டா ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா எதுல வந்து நம்ம முன்னேறுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா டார்கெட்டட் தெரப்பிஸ்ன்னு சொல்றோம். டார்கெட்டட் தெரப்பிஸ்னா என்ன? கீமோதெரப்பிங்கிற விஷயம் என்னன்னா நம்ம நரம்பு மூலமா தான் செலுத்துறோம். அந்த வந்து செலுத்தும் போது அந்த மருந்து உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பாகங்கள்லையும் போகுது, எல்லா பாகங்கள் மேலேயும் கொஞ்சம் தாக்கம் இருக்கும், கேன்சர் செல் மேல அதிகமான தாக்கம் இருக்கும். ஸோ அதனால கீமோதெரப்பியில வந்து கேன்சர் அழியுது, பேஷண்ட் குணமாகறாங்க. ஆனா இந்த டார்கெட்டட் தெரப்பி எல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா நரம்பு மூலமா தான் செலுத்துறோம். ஆனா அந்த மருந்து எங்க போகும்னு கேட்டீங்கன்னா எந்த இடத்துல கேன்சர் இருக்கோ அந்த இடத்துல மட்டும்தான் இந்த மருந்து போய் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப மருந்து போய் அங்க வேலை செய்யும் போது நமக்கு சைடு எஃபெக்ட்ஸ், ஏதாவது எதிர்வினைகள்னு சொல்லுவோம், எதிர்வினை ரொம்ப ரொம்ப கம்மியாகுது. அதே சமயத்துல கேன்சர் எங்க இருந்தாலும் அதை தேடி அழிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகுது. ஸோ இதுதான் டார்கெட்டட் தெரப்பி. இதுல வந்து அடுத்த முன்னே விஞ்ஞான முன்னேற்றம் என்னன்னு கேட்டீங்கன்னா இம்யூனோதெரப்பின்னு சொல்றது. இம்யூனோதெரப்பி என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய எதிர்ப்பு சக்தி, இம்யூன் சிஸ்டம்னு சொல்றோம். ஏன்னா ஜென்ரலா எல்லா விஷயங்களுக்குமே, உதாரணத்துக்கு ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகட்டும், கேன்சர் ஆகட்டும், எல்லாத்துக்குமே அல்டிமேட்டா நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் நல்லா இருந்தது அப்படின்னா, இம்யூன் சிஸ்டம் வந்து அப்ரேகுலேட்டடா இருந்ததுன்னா அதை வந்து நம்மளுடைய கேன்சர் செல்லையும் எல்லாத்தையும் அதுவே தாக்கி அழிக்கக்கூடிய தன்மை உண்டு. இப்ப நம்ம என்ன பண்றோம் இம்யூனோதெரப்பியில, அந்த செல்களை வந்து நம்மளோட இம்யூன் சிஸ்டத்தை அப்ரெகுலேட் பண்றோம். இந்த கேன்சர் செல்லை தாக்கி அழிக்கக்கூடிய விஷயமா அதை வந்து பிரைம் பண்ணி கொடுக்கும்போது நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியை வச்சே கேன்சர் அழிக்கிறது பேர் தான் இம்யூனோதெரப்பி. ஸோ அதுலயும் வந்து சைடு எஃபெக்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ பேசிக்கா டிஃபரன்ஸ் என்னன்னா, கீமோதெரப்பின்னு வரும்போது உடம்புல இருக்கக்கூடிய எல்லா செல்கள் மேலையும் ஆக்ஷன் இருக்கும். அதே சமயத்துல கேன்சர் செல்களை வந்து அதிகமா தாக்கி அழிக்கும். ஆனா இந்த டார்கெட்டட் தெரப்பி, இம்யூனோதெரப்பிலாம் வந்து கேன்சர் செல்லை மட்டுமே தாக்கி அழிக்கும், சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காது.
சார், இப்போ ஒரு காமன் கொஸ்டின், இந்த கேன்சர் ட்ரீட்மெண்ட்ல ஏஜ் ஃபேக்டர் வந்து இம்பார்ட்டன்ட் தான். அதாவது குழந்தைங்களுக்கும் வயசானவங்களுக்கும் போது டிஃபிகல்டிஸ் அந்த மாதிரி ஒரு கிளாஸ்.
அதாவது கேன்சர் அப்படின்னு எடுக்கும்போது எல்லா வயதினருக்கும் வரலாம். அது நம்ம நடைமுறையிலேயே பார்க்குறோம். குழந்தையிலிருந்து குழந்தை, அதாவது ஒரு வயசுக்கு கீழே இருக்க குழந்தையிலிருந்து மூப்படையக்கூடிய ஒரு எண்பது தொண்ணூறு வயசுல இருக்கிறவங்க வரலும் இந்த கேன்சர் வரலாம். என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகளுக்கு வரக்கூடிய கேன்சர் வகைகள் வேற. உதாரணத்துக்கு அதுல வந்து பிளட் கேன்சர், மரபு வழி வரக்கூடிய சில கேன்சர்ஸ், இதெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு அதிகமா வரும். வயசாக ஆக நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஜெனட்டிக் ப்ரிடிஸ்பொசிஷன், இதெல்லாத்தையும் வச்சு போக போக நம்ம நமக்கு வரக்கூடிய கேன்சருடைய தன்மை மாறும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு நடுத்தர வயதுல இருக்கிறவங்களுக்கு வந்து ஈவிங் சார்கோமா, அதே சமயத்துல ஆஸ்டியோசார்கோமா போன்ல வரக்கூடிய கேன்சர்ஸ், இதெல்லாம் வந்து ஒரு பத்துல இருந்து இருபது வயசுக்காரங்களுக்கு குழந்தைகளுக்கு அதிகமா வரும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வயசாகும் போது lung cancer, head and neck cancer, இதெல்லாம் பழக்க வழக்கத்தினால வரக்கூடியது. சிகரெட்டு பழக்கங்கள், புகைப்பழக்கம், அப்புறம் வந்து இதுல வந்து மது பழக்கம், இதெல்லாம் வந்து சின்ன வயசுல இருந்தே இப்ப எக்ஸ்போஷர் கொஞ்சம் எல்லாம் மக்கள்கிட்ட பார்க்கறோம். குழந்தைகள் சின்ன வயசுல இருந்தே அதெல்லாம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு இந்த முப்பது நாற்பது வயசுல இந்த கேன்சர்ஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மலக்குடல் இருக்கிறது, யூரினரி பிளாடர்ல இருக்கிறது, இதெல்லாம் நாற்பது ஐம்பது வயசுல வரும். லேடிஸ்க்கு வரக்கூடிய பிரஸ்ட் கேன்சர் வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல வர்றதுக்கான வாய்ப்புகள். வயசாக ஆக இந்த லிம்போமாஸ் அப்படிங்கிற ஒரு நெருக்கட்டிலிருந்து வரக்கூடிய கேன்சர்ஸ் எல்லாம் பின்னாடி வரக்கூடிய என்னன்னா, சின்ன வயசுல குழந்தைகளுக்கு வரக்கூடிய கேன்சர்ல வந்து மருந்துகளும் இதுவும் கொஞ்சம் தீவிரமா கொடுக்கும்போது குணப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். வயசாக வயசாக நம்ம உடல்ல இருக்கக்கூடிய மற்ற உறுப்புகளும் அதுல அதுல வந்து ஆல்ரெடி கொஞ்சம் வாய்ப்பு சுகர் இருக்கும், அவங்களுக்கு பிபி இருக்கும், மற்ற ஹார்ட் பிரச்சனை இருக்கும், கூட சேர்ந்து இந்த கேன்சரும் வரும்போது அந்த டைம்ல அதுக்கு தகுந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் சிகிச்சைகள் மாறும், அவுட்கமும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறும்.
புற்றுநோய் வந்து
அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது சதவீதம் பேஷண்ட்ஸ் அதாவது அட்டன்றாவது கேட்பாங்க. புற்றுநோய் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா ஒரு தொற்று நோய் கிடையாது. எந்த வச்சு சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புற்றுநோய் ஆரம்பிக்கிறதும் புற்றுநோய் வந்து அவங்களுக்குள்ளேயே தான் ஸ்ப்ரெட் ஆகுமே ஒழிய, பரவுமே ஒழிய, வெளியில இருக்கவங்களுக்கு ஒருத்தட்டு இருந்து இன்னொருத்தட்ட பரவுச்சுங்கிறது இதுவரையிலும் எந்த இதுலயுமே சயின்டிபிக்கா எங்கேயுமே ப்ரூவ் பண்ணது கிடையாது. ப்ராக்டிக்கலாவும் அதை தான் பார்க்கணும். அதனால புற்றுநோய் வந்த ஒரு பேஷண்ட் வந்து வீட்டுக்குள்ள வச்சுட்டு ட்ரீட் பண்ணலாமா, அவங்களால குழந்தைகளுக்கு வருமா, மற்றவங்களுக்கு வருமா அப்படிங்கிற சந்தேகம் கண்டிப்பா மக்களுக்கு தேவையே இல்லை. புற்றுநோய் வந்து ஒரு தொற்று நோய் கண்டிப்பா கிடையாது.
சரி, அந்த ஆஸ்பெக்ட்ல head and neck, lung.
ம் ம்
Sir, head and நெக்ல common cause, monitoring, treatment, precaution.
ம் நம்மளுடைய இந்தியால பார்த்தோம்னா காமனா வரக்கூடிய கேன்சர்ஸ் அப்படின்னு எடுத்தோம்னா முக்கியமான பங்கு வகிக்கிறது வந்து head and neck cancers. Head and neck cancer அப்படிங்கிறது என்னன்னா, வாய், தொண்டை, காது இந்த சம்பந்தப்பட்ட ஏரியாஸ்ல வரக்கூடிய கேன்சர் பேரு ஹெட் அண்ட் நெக் கேன்சர்னு சொல்றோம். இதுல முக்கியமான காரணம் அப்படிங்கிறது திரும்ப திரும்ப எல்லா இடத்துலையும் நாங்கள் சொல்றது முக்கியமா வர்றது வந்து ஸ்மோக்கிங் தான், புகையிலை பழக்கம் தான். இதுல வந்து ஸ்மோ புகையிலை பழக்கம் எதுவா வேணா இருக்கலாம், ஸ்மோக்கா இருக்கலாம், இல்ல புகையில மாதிரி வச்சு வாயில் அடைக்கிறதா இருக்கலாம், இந்த பான் குட்கா இந்த மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணி வாயில் எங்கேயாவது அடக்கி வச்சிருப்பாங்க, அதை யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுதான் காமனா இருக்கக்கூடிய கேன்சர். இதை தவிர சில வைரஸ் சொல்றோம், நம்மளுடைய வைரஸ்ல சில இதுல வைரஸ்னாலையும் இந்த ஹெட் அண்ட் நெக் கேன்சர்ஸ் வரலாம். அதே சமயத்துல நம்மளுடைய மது பழக்கம், மது பழக்கம் வந்து தனியாகவும் கேன்சரை காஸ் பண்ணலாம். புகைப்பழக்கத்தோட சேர்ந்து இருந்துச்சுன்னா பல மடங்கு அதிகம் cancer head and neck cancers வர்றதுக்கான வாய்ப்புகள். இப்போ இதுல ஹெட் அண்ட் நெக் கேன்சர்ல வந்து எதெல்லாம் வந்து ஒரு காமன் சிம்டம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, வாயில இருக்கக்கூடிய கேன்சரை பொறுத்தவரையிலும் ஆறாத புண், புண்ணு வந்து வாயில எதனால வேணா வரலாம். சாதாரணமா ஒரு சத்து குறைபாடுக்குள்ள வரலாம். ஆனா பல்லுல குத்திட்டே இருந்தா புண்ணு வரலாம். ஆனா அந்த புண்ணு வந்து ஆறாம இருக்கு, சரி பதினஞ்சு நாள் ஆச்சு, ஒரு மாசம் ஆச்சு, ஒன்றரை மாசம் ஆச்சு, ஆறாமையே ஒரு புண்ணு இருக்குன்னா நமக்கு கேன்சரா இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கணும். ஸோ இது வந்து காமனா நமக்கு வரக்கூடிய ஒரு சிம்டம். இதை தவிர முழுங்குறதுல கஷ்டம், எச்ச முழுங்கும் போதோ ஆஹ் சாப்பிடும் போதோ தொண்டையில அடைச்சிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்தா அதுவும் வந்து ஒரு சிம்டம். நம்மளுடைய இது இருக்கு இல்லைங்களா, ஆஹ் நெறிக்கட்டின்னு சொல்லுவோம். சில சமயம் நெறிக்கட்டி மட்டும் வீங்கும், உள்ளுக்குள்ள கேன்சர் இருக்கும், நெறிக்கட்டி மட்டும் வெளியே வீங்கும், அதுவுமே ஒரு சிம்டம் தான். ஸோ நெறிக்கட்டி திடீர்னு வீங்குற மாதிரி இருக்கு, அந்த நெறிக்கட்டி குறைய மாட்டேங்குது, இருந்துட்டே இருக்கு அப்படின்னா நம்ம அதையும் ஒரு சிம்டமா எடுத்துக்கணும். முழுங்குறது, போறது, அடைக்கிற மாதிரி இருக்கிறது. சில சமயம் வந்து மூக்குல ப்ளீடிங் வரலாம். ஆஹ் வாயில இருக்கக்கூடிய பல்லு இருக்கு இல்லையா, பல்லு வந்து திடீர்னு ஒரு ஆட்டம் காணும், உள்ளுக்குள்ள கட்டி இருக்கும், கட்டி வந்து பல்லோட வேர் அசைச்சிரும், அசைக்கும் போது பல்லு ஆட ஆரம்பிக்கும், அதுல இருந்து ப்ளீடிங் வரும். ஸோ இதெல்லாமே வந்து கேன்சருக்கான அறிகுறிகள் தான். So head and neck cancers வந்து இதெல்லாம் இந்த அறிகுறிகள்லாம் குறையாம இருந்துகிட்டே இருக்கு, நமக்கு திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்குன்னா அப்போ வந்து இது கேன்சரா இருக்கலாமாங்கிற ஒரு சந்தேகம் வரணும். வந்து அதுக்கான முறையான அந்த டாக்டர்ஸை போய் பார்க்கும்போது இனிஷியலா ஒரு ப்ராப்பர் டாக்டரை பார்த்தாவே அவங்க சொல்லிடுவாங்க, இது கேன்சர் மாதிரி இருக்கு, அதுக்கான பயாப்சி பண்ணி அதை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை பண்ண முடியும்.
சார், அதுல பாசிபிலிட்டிஸ் எவ்வளவு சார், எந்த ஸ்டேஜ்ல வராங்கன்றத பொறுத்தா?
ஆமா, அதாவது இன் ஜென்ரல் கேன்சரே பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல கண்டறியும் போது, அதாவது ஸ்டேஜ் ஒன் அண்ட் ஸ்டேஜ் டூல வரும்போது ஆரம்ப கால கேன்சர்னு சொல்றோம். அதாவது கட்டி அங்க மட்டுமே இருக்கிறது, பக்கத்துல இருக்கக்கூடிய நெறிக்கட்டிகளுக்கு கொஞ்சமா பரவி இருக்கிறது. ஸோ இந்த ஸ்டேஜ்ல வரும்போது it is highly curable. கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் வரலும், நூத்துல எண்பது பேர்த்துக்கு குணப்படுத்திடலாம்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து அறுவை சிகிச்சை பண்ணலாம், பண்ணி அந்த கேன்சரை எடுத்துடலாம். அதை தவிர கதிர்வீச்சு சிகிச்சை கொடுத்து கேன்சரை குணப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை தவிர மருந்துகள் மூலமா கீமோதெரப்பின்னு சொல்ற அந்த மருந்துகள், இம்யூனோதெரப்பி, இதுல எல்லாத்துக்கு மூலமாகவும் அந்த ஸ்டேஜ் கேன்சரை ட்ரீட் பண்றோம். மூணாவது ஸ்டேஜ்ல வரும்போது நமக்கு லோக்கலி அட்வான்ஸ்டுன்னு சொல்லுவோம். அந்த இடத்துலயே கொஞ்சம் நிறைய கட்டி பெருசாகி அந்த நெறிக்கட்டிகள்லையும் நிறையான நிறைய பாதிப்பு இருக்கும்போது லோக்கலி அட்வான்ஸ்னு சொல்லுவோம். ஸோ அந்த கேன் அந்த டைப் ஆஃப் கேன்சர்ல அறுவை சிகிச்சை வந்து முக்கியமான மொடாலிட்டியா இருக்காது. கதிர்வீச்சு சிகிச்சையும் மருந்து சிகிச்சையும் கீமோதெரப்பியும் அதுவும் சேர்ந்து தான். இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அட்வான்ஸ்டா இருந்தா கூட முன்னாடி வந்து ஒரு அட்வான்ஸ் நேச்சர் ஆஃப் கேன்சர்.